மகிமைப்படுவதாக. இந்த ஹல்லேலூயா ஆமீன். அக்டோபர் மாதத்தினுடைய ஆமீன் முதல் நாளிலே நாம் இருக்கிறோம். ஹல்லேலூயா. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய நாம மகிமைப்படுவதாக. நம்மை நடத்துகிற தேவ பிரசன்னம் நம்மோடு எழுந்தருளட்டும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தாமே நம்மை பலப்படுத்தி நமக்கு சகாயம் செய்கிற தேவ வல்லமை இந்த நாளில் எழுந்தருள எழுந்தருள்வதாக. ஹல்லேலூயா. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் தாமே நம்மை வழி நடத்தட்டும். இந்த மாதத்திலே கர்த்தர் தருகிற நல்ல ஆமே வாக்குத்தத்தத்திற்காய் நான் ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். ஹல்லேலூயா. ஆமே. கர்த்தருடைய பரிசுத்த நாம் மகிமைப்படுவதாக. நாம் எல்லாரும் வேதாகமத்தை நாம் திருப்பிக் கொள்வோம். ஆண்டவர் தருகிற நல்ல ஆமே வாக்குத்தத்த வசனத்திற்காய் நான் ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். ஹல்லேலூயா. ஆமே. நம்முடைய வேத புஸ்தகத்திலே ஆமே ரெண்டு கொரிந்தியர் அதனுடைய நான்காம் அதிகாரத்தின் ஆமேன் பத்தாம் வசனத்தை நாம் வாசிப்போம். ஹல்லேலூயா. ஆண்டவர் நமக்கு ஆமே கிருபைகளை தருவார். ஹல்லேலூயா.
கர்த்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய ஜீவனும் எங்கள் சரீரத்திலே விளங்கும்படிக்கு இயேசு கிறிஸ்துவின் மரணத்தை எப்பொழுதும் எங்கள் சரீரத்திலே சுமந்து திரிகிறோம்.
ஆமென். ஆமேன். ஹல்லேலூயா. ஆமென். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய ஜீவனும் எங்கள் சரீரத்திலே விளங்கும்படிக்கு இயேசுவின் மரணத்தை எப்பொழுதும் எங்கள் சரீரத்தில் சுமந்து திரிகிறோம். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய ஜீவன் நமக்குள்ளே நம்முடைய சரீரத்திலே விளங்கும்படி ஹல்லேலூயா. ஆமே. அவருடைய ஜீவன் நம்முடைய சரீரத்திலே ஆமே விளங்க வேண்டும். ஹல்லேலூயா. நாம் உன்னதமான தேவனை ஆமே சுமந்து செல்கிறதுனாலே ஹல்லேலூயா அவருடைய மரணத்தை எப்பொழுது எங்கள் சரீரத்திலே சுமந்து திரிகிறதுனாலே ஆமேன். எட்டாம் வசனம் சொல்லப்படுகிறது. ஆமேன்.
நாங்கள் எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போவது இல்லை, கலக்கமடைந்தும் மனம் முறிவடைவதில்லை.
ம் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போவதில்லை, கலகமடைந்தும் ஆமே கலக்கமடைந்தும் மனமுறிவடைந்து போவதில்லை. ஹல்லேலூயா. ஆமே. நாங்கள் எப்பக்கமும் நெருக்கப்பட்டும் ஆமே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நாம் சுமந்து செல்வதனாலே ஆமே நாம் நான்கு பக்கமும் இல்லை எப்பக்கம் என்று சொன்னால் ஆமே முன்பக்கம், பின்பக்கம், இடது பக்கம், வலது பக்கம், எப்பக்கமும் நாம் நெருக்கப்பட்டும் நாம் ஒடுங்கி போவதில்லை. ஹல்லேலூயா. ஆண்டுடைய பரிசுத்தம் மகிமைப்படுவதாக. அவருடைய ஜீவன் நமக்குள்ளே இருப்பதினாலே நாம் ஒடுங்கி போவதில்லை. ஹல்லேலூயா. ஆண்டுடைய மகிமை நம்மேலே இறங்கட்டும். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை ஆமே அவருடைய ஜீவன் நமக்குள்ளே இருப்பதினாலே ஆமே இவ்விதமான நெருக்கங்கள் நம்முடைய வாழ்விலே வந்தாலும் நாம் சோர்ந்து போவதில்லை. ஹல்லேலூயா. பதினாறாம் வருஷத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது.
ஆனால் நாங்கள் சோர்ந்தும் போவதில்லை.
ஆனபடினாலே ம் வாசிங்க. ம் சோர்ந்து போவதில்லை.
எங்கள் புறம்பான மனுஷனானது அழிந்து உங்கள் உள்ளான மனுஷனானது நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறது.
எங்கள் புறம்பான மனுஷனானது அழிந்தும் உள்ளான மனுஷனானது நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறது. ஹல்லேலூயா. நம்முடைய உள்ளான மனுஷன் ஆமேன் இவ்விதமாய் ஆண்டவரை நாம் சுமந்து செல்வதனாலே அவருடைய மரணத்தை எப்பொழுதும் ஆமே நம்முடைய சரீரத்திலே நாம் ஏற்று ஆமே நடப்பதினாலே, அவருடைய ஜீவன் நமக்குள்ளே இருப்பதினாலே ஆமே நாம் புதிதாக்கம் செய்கிற ஒவ்வொரு நாளும் நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிற ஒரு தன்மை. அல்லேலூயா. உள்ளார்ந்த மனுஷன் ஆமே புதுப்பிக்கிற தன்மை ஆமே அவருடைய ஜீவன் நமக்குள்ளே இருப்பதினாலே. ஹல்லேலூயா. ஆமே ஆண்டவருடைய மேலான கிருபை நமக்குள்ளே இருக்கட்டும். ஹல்லேலூயா. இந்த மாதத்திலே ஆண்டவர் நம்மை நடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவுடைய ஜீவன் நமக்குள்ளே இருப்பதினாலே நாம் எப்பக்கமும் ஆமே ஒடுங்கி போவதில்லை. அல்லேலூயா. நமக்கு வருகிற நெருக்கங்களை ஆமே நாம் எதிர்கொண்டு போகக்கூடிய அந்த உன்னதமான பாக்கியத்தை ஆண்டவருடைய ஜீவன் நமக்குள்ளே இருப்பதினாலே, அவருடைய சரீரத்தின் பாடுகளை நாம் சுமப்பதினாலே ஆமே அந்த மேன்மை, அந்த அல்லேலூயா எதிராய் நிற்கிற சாத்தானுடைய போராட்டங்களை மேற்கொள்ளக்கூடிய கிருபையை கர்த்தர் தாராளமாய் நம்முடைய வாழ்விலே தருவாராக. இந்த மாதத்திலே ஆமே ஹல்லேலூயா நாம் ஜெயிக்கிற ஒரு ஜெயமான வாழ்வை ஆண்டவர் கட்டளையிடுவாராக. இதுவரையிலும் ஹல்லேலூயா என்ற வாழ்விலே நான் மேற்கொள்ள முடியவில்லை, ஆமே என்ற பிரச்சனையை நான் மேற்கொள்ள முடியவில்லை என்று சொல்லி தயங்குகிற யாராவது இருப்பின் ஆண்டவர் இயேசு நாளிலே ஹல்லேலூயா அவருடைய ஜீவன் நமக்குள்ளே பரிபூர்ணமாய் விளங்குவதனாலே இந்த உலகத்தை நாம் ஜெயிக்க ஆமே போராடி மேற்கொள்ள கர்த்தர் தாமே நமக்கு கிருபைகளை தருவார். ஹல்லேலூயா. ஆமே நாம் ஜெயம் கொண்டு ஆமே வாழ வேண்டும். ஹல்லேலூயா. அவருடைய கிருபை நம்மேலே இருக்கட்டும். ஹல்லேலூயா. பிரைஸ் ஹல்லேலூயா. நாம் அவரை ஆராதிக்கிற அந்த தேவ பிரசன்னம் நம்மேலே ஆமே விளங்கட்டும். ஹல்லேலூயா. அவருடைய மகிமையை ஆமே நமக்குள்ளே ஆமே இருக்கட்டும். ஹல்லேலூயா. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்குள்ளே வாசம் செய்வாராக. நம்மை ஆசீர்வதிக்கிற ஆண்டவரை நாம் உயர்த்தி ஆராதித்து ஆமே மகிழ கடவோம். ஹல்லேலூயா. நமக்குள்ளே வாசம் பண்ணுகிற ஆண்டவர். ஹல்லேலூயா. இதோ மனுஷரின் மத்தியில் தேவாதி தேவனே வாசம் செய்கிறாரே. இதோ மனுஷரின் மத்தியில் தேவாதி தேவனே வாசம்
செய்கிறாரே. தேவனாலயனும் அவரே, ஒளி விளக்கும் அவரே,
ஒளி விளக்கும் அவரே, தேவ ஆலயமும் அவரே, தூய ஒளி விளக்கும் அவரே, ஜீவனாலே தம் ஜனங்களின் தாகம் தீர்க்கும் சுத்த ஜீவநதியும் அவரே.
அவரே, ஜீவ அவரே,
ஜீவனாலே தம் ஜனங்களின் தாகம் தீர்க்கும் சுத்த ஜீவநதியும் அவரே. இதோ மனுஷரின் மத்தியில் தேவாதி தேவனே வாசம் செய்கிறாரே. இதோ மானுஷ எல்லாரும் பாடி அவரை துதிப்போம். ஹல்லேலூயா.
தேவாதி தேவனே
வாசம் ஒரு முறை கூட ஹல்லேலூயா. இதோ மனுஷரின் மத்தியில் தேவாதி தேவனே வாசம் செய்கிறாரே. இதோ மனுஷரின் மத்தியில் ஓ ஷகததர நமக்குள்ளே வாசம் பண்ணுகிற ஆண்டவர் இயேசு. ஆமென். ஒரு முறை கூட இதோ மனுஷரின் மத்தியில் தேவாதி தேவனே வாசம் செய்கிறாரே. மகிமை நிறை
பூரணமே மகா
பரிசுத்த ஸ்தலமதுவே. மகிமை
நிறை பூரணமே மகா பரிசுத்த ஸ்தலமதுவே.
என்றும் துதியுடனே அதன் வாசலுள்ளே எங்கள் பாதங்கள் நிற்கின்றதே. என்றும் துதியோடனே அவரை துதித்து அவரை மகிமைப்படுத்துகிற ஒரு ஆராதனையாய் ஹல்லேலூயா.
பாதங்கள்
நிற்கின்றதே. இதோ மனுஷரின் மத்தியில் தேவாதி தேவனே வாசம் செய்கிறாரே. இதோ மனுஷர் ஹல்லேலூயா.
மத்தியில் தேவனே
ஓ பிரைஸ் ஹல்லேலூயா. வாசம் செய்கிறாரே. இதோ மனுஷ நமக்குள்ளே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய ஜீவன் நமக்குள்ளே இருப்பதனாலே அவருடைய மரணத்தை நம்முடைய சரீரத்திலே நாம் சுமந்து செல்லுகிற ஹல்லேலூயா, இந்த உன்னதமான பாக்கியத்தை ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறார். ஹல்லேலூயா. அதனாலே நாம் எப்பக்கம் நெருங்கி ஒடுங்கி போவதில்லை.
இதோ மனுஷரின் மத்தியில்
ஓ தேவாதி தேவனே வாசம் செய்கிறாரே. சீயோனே உன் வாசல்களை ஜீவதேவனே இருக்கிறார். சீயோனே
உன் வாசல்களை ஜீவதேவனே நேசிக்கிறார்.
சீர்மிகுந்திடும்
சிவசேஷங்களை
கூறி உயர்த்திடுவோம் உம்மையே. சீர்மிகுந்திடும்
சுவிசேஷங்களை
கூறி உயர்த்திடுவோம் உம்மையே. இதோ மான் எல்லாரும் துதித்து ஹல்லேலூயா.
மத்தியில்
தேவாதி தேவனே வாசம் செய்கிறாரே.
இதோ மனுஷரின் தேவாதி
ஹல்லேலூயா. தேவனே
வாசம் செய்கிறாரே.
தேவன் தாபரிக்கும் ஸ்தலமே ஜனத்தாரின் மத்தியிலா, தேவன் தாபரிக்கும் ஸ்தலமே தம் ஜனத்தாரின் மத்தியிலா, தேவன் தாம் அவர்கள் தேவனாயிருந்து கண்ணீர் யாவையும் துடைக்கின்றாரே.
அவருக்கும் தம் ஜனத்தாரின் மத்தியிலா கும் தாரின் மத்தியிலா யாவையும் துடைக்கிறாரே.
தேவன் தாம் அவர்கள் தேவனா.
தாம் தேவனாயிருந்து கண்ணீர் யாவையும் துடைக்கிறாரே.
பிரைஸ் ஹalleluya. ஒரு முறை கூட ஹalleluya. தேவன் தாம் அவர்கள் தேவனாயிருந்து கண்ணீர் யாவையும் துடைக்கின்றாரே.
அவர்கள் துடைக்கிறாரே.
ஓ தேவன் தாம் அவர்கள் தேவனாயிருந்து கண்ணீர் யாவையும் துடைக்கின்றாரே.
யாவையும் துடைக்கிறாரே.
இதோ மனுஷரின் மத்தியில் தேவாதி தேவனே வாசம் செய்கின்றாரே.
வாசம் செய்கிறாரே.
இதோ மனுஷர் பிரைஸ் ஹalleluya.
மனுஷரின் மத்தியில் தேவாதி தேவன் வாசம் செய்கிறாரே.
நமக்குள்ளே வாசம் பண்ணுகிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நாம் உயர்த்தி ஹalleluya. ஓ தரகதரப.
இதோ மனுஷரின் மத்தியில் தேவாதி தேவன் வாசம் செய்கிறாரே.
எல்லாரும் ஆராதித்து மகிழவும். ஹalleluya. நமக்குள்ளே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர் பெரியவராய், அவர் வல்லவராய் ஹalleluya வாசம் செய்வதனாலே இந்த உலகத்தை மேற்கொள்ளக்கூடிய ஹalleluya தீய அம்புகளின் தாக்கங்களை நாம் மேற்கொள்ளக்கூடிய ஓ கிருபைகளை கர்த்தர் நமக்கு தருவாராக.
இதோ மனுஷரின் மத்தியில் தேவாதி தேவன் வாசம் செய்கிறாரே.
ஆமை ஜெயிக்கக்கூடிய உன்னதமான வல்லமையை நமக்குள்ளே அவர் தருவாராக.
மனுஷரின்
ஹalleluya.
தேவாதி
அவரை ஆராதித்து நாம் உயர்த்துவதனாலே ஆமே இந்த மகிமை மிக்க கிருபையை நமக்குள்ளே ஆண்டவர் தரட்டும். ஹalleluya. அவருடைய பிரசன்னத்தினாலே நம்மை நடத்தட்டும். ஹalleluya. இந்த உன்னதமான பாக்கியத்தை ஆமை பெற்றுக்கொள்ளும்படியான கிருபையை கர்த்தர் நமக்கு தரும்படி எல்லாரும் அவரை ஸ்தோத்திரித்து மகிமைப்படுத்தும். ஹalleluya, ஹalleluya. Praise the Lord, praise the Lord, praise the Lord. மகிமை தேவனுடைய கிருபை தாராளமாய் இறங்கி நம்முடைய வாழ்விலே ஹalleluya நமக்குள்ளே வாசம் பண்ணுகிற ஆண்டவர் ஆமே நமக்குள்ளே அவர் இருப்பதினாலே நாம் இந்த உலகத்தை ஜெயிக்க ஆமே எப்பக்கமும் நெருக்கப்பட்டும் நாம் ஒடுங்கி போவதில்லை. ஹalleluya. அவர் நமக்குள்ளே இருப்பதினாலே நாம் ஜெயிக்கக்கூடிய கிருபைகளை இந்த மாதத்திலே நமக்கு ஆண்டவர் தந்து நம்மை நடத்தட்டும். ஹalleluya. ஆமே தேவ சமூகத்திலே தாழ்த்தி ஆமே நான் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். ஹalleluya. ஆமே பிரைஸ் ஹalleluya. நல்ல ஆண்டவரே, கிருபை தேவனே இயேசுவே, இந்த மகத்துவமான நல்ல ஆராதனை ஆண்டவர் தந்தபடினாலே நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறேன் கர்த்தாவே. ஆண்டவரே, இந்த மாதத்தினுடைய துவக்க நாளிலே ஆண்டவருடைய பிரசன்னம் தாராளமாய் இறங்கி நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து கர்த்தர் நடத்துகிற உன்னதமான பாக்கியத்திற்காய் ஸ்தோத்திரம் கர்த்தாவே. இது முதல் கொண்டு இந்த மாதத்திலே ஆண்டவரே உன்னதமான தேவனை உயர்த்தி ஆராதித்து ஹalleluya இந்த உலகத்திலே வருகிற தடைகளை ஆமை மேற்கொண்டு நடக்க ஆமை கிருபவரங்களை கர்த்தர் தந்து எங்கள் குடும்பங்களை ஆண்டவர் ஆசீர்வதித்து உயர்த்திருக்கிற அன்பிற்காய் நன்றியோடு ஸ்தோத்திரம் கர்த்தாவே. தொடர்ந்து நடக்கிற எல்லா பகுதிகளிலும் ஆண்டவருடைய பிரசன்னம் ஆமே தொடர்ந்து ஆமே நிறைவாக்கம் செய்வதாக.
ஆமென் கிருபைக்குள் மறைத்துக் கொள்ளும். எல்லா துதி கன மகிமை அப்பா ஒருவருக்கே செலுத்துகிறோம். மீட்பர் நாமத்திலே தாழ்த்தி செபிக்கிறோம் இரக்கம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஆமென். Praise the Lord, praise the Lord. Hallelujah. ஆமென். ஸ்தோத்திரம்.